முதல்ல உங்களுக்கு திருபுவனம், மதுரை திருபுவனத்து கதை, புவனநாதர் கதையை சொன்னேன்ல, அந்த ஒரு கோயிலை பற்றி இன்னொரு கதை இருக்கு. அதாவது முதல் சிவனாக அந்த சித்தர் வந்து சிவனாக அந்த கோயில் அது. அந்த ஊர்ல அந்த காலத்துலலாம் கோயிலெல்லாம் தேவதாசிகள் இருப்பாங்க. தேவதாசிகள்னா கோயிலில் நாட்டியம் ஆடி பாட்டு பாடுறவங்க. எல்லா சிவன் கோயிலையும் அந்த தாசிகள் இந்த அந்த கோயில் புறப்பாடோட விசேஷத்தோட இருப்பாங்க. அந்த ஊர்லேயும் பொன்னாச்சி அப்படின்னு ஒரு தேவதாசி இருந்தா. அதான் ரொம்ப அந்த அந்த திருபுவனநாதர் மேலே ரொம்ப பக்தி. பக்தின்னா அவள் வந்து கோயில் கொண்டு கைங்காரியம் செய்கிறது, கோயில் சுத்தம் பண்ணுறது, கோலம் போடுறது, அந்த பூஜை கொண்டு ஜாமான்களை எடுத்து வைக்கிறது, இப்படி பல எல்லா காரியமும் செய்வாள். தாசிகள் சொன்னாலே அந்த காலத்தில் அந்த அவங்க வேற ஈசனை தவிர பிற பிற ஆண்களை அவங்க கணவனை ஏற்றுக்க மாட்டாங்க. இறைவனே எங்களுடைய கணவன் சொல்லிட்டு அவங்களே தாலி கட்டிக்குவாங்க. அதான் பொட்டு கட்டுறேன்னு சொல்லுவாங்க. அதை தாலி கட்டிக்கிட்டு அவங்க நாங்களும் இந்த மண் ஆண் மகனுக்கு நாங்கள் அடிமையாக இருக்க மாட்டோம், இந்த ஈசனுக்கு மட்டும் நாங்கள் அடிமைன்னு சொல்லி அந்த கோயில்லையே அவங்க இருப்பாங்க. ஆனால் சிறந்த ரொம்ப பக்தியோடையும் ரொம்ப உத்தமையாகவும் இருப்பாங்க. ஆனால் எல்லா அந்த காலத்தில் ரொம்ப அவங்களுக்கெல்லாம் மரியாதையும் மதிப்பு இருந்தது. எல்லா பண்ணையார்களோ வந்து இப்போ நிலச்சுவான்களோ ராசார்களோ பெரிய பெரிய ப பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு மானியம் கொடுத்துருவாங்க. வயல் அறுவடை நேரத்துலையோ இல்லை வருஷத்துக்கோ ஒரு மானியம் மாதிரி கொடுத்து அவங்களுக்கு வீடு கொடுத்து அவங்களை நல்லா ப ஒரு ஒரு தெய்வமாக தெய்வத்துக்கு ம மனைவி மாதிரி அவங்கள நடத்துவாங்க. மதிப்பு மரியாதை இருந்தாங்க. அப்படி ஒரு தாசி தான் அந்த பொன்னாச்சி. அவள் அந்த சிவன் மேலே ரொம்ப பக்தியாக இருக்கக்குள்ள அவளுக்கு ஒரு நாள் என்ன வந்தது, இந்த சிவனுக்கு தங்கத்தால் நம்ம ஒரு சிலை செஞ்சு வச்சா என்ன அப்படின்னு ஒரு ஆசை வருது அவளுக்கு. உடனே வந்து ஒரு ஒருத்தராக கேட்குற, பண்ணையாரை கேட்குறா, அங்கே உள்ள பணக்காரங்களாம் போய் கேட்குறா. அப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்க, அது எவ்வளோ செ செலவாகும், அது ஒன்றால் முடியாது, நம்ம எவ்வளோ பணம் மட்டும் சேர்க்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இவளுக்கு அது ரொம்ப கவலையாக போய் அப்போ அவள் போய் சிவன் முன்னால், புவனநாதரே ஒன்று தங்கத்தால் அழகு பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன், இந்த பொன்னாச்சி உன்னை பொன்னால் அலங்காரம் பொன்னாவே செஞ்சு பார்க்க ஆசைப்படுறேன்னு சொல்லி அவர் முன்னால் வேண்டிக்கிட்டு இருப்பாள். அதே மாதிரி ஆனால் அந்த அந்த காலத்து தாசிகள் வந்து ரொம்ப தான தர்மமும் செய்வாங்க. அவங்க தாங்களை மட்டும் தங்க குடும்பத்தும் இல்லை, எல்லா குடும்பத்துலேயும் நல்லது கெட்டதில் கலந்துக்கிடுவாங்க, வைத்தியம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த எல்லா குடும்ப சந்தத்தில் உதவும் செய்வாங்க. அவ்வளோ நல்ல குணமும் உயர்ந்த எண்ணம் உள்ளவங்க அந்தவங்க. அப்புறம் அவள் வந்து பிற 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 காலத்துலலாம் கொஞ்சம் காலம் ஆனோடனே என்ன பண்ணுறது, அந்த அந்த தாசி மரம் அழிஞ்சு போச்சு. ஆனால் தாசின்னு சொன்னாலே ஆனால் அசிங்கமாகவும் அவங்கள விபச்சாரிங்கிற மாதிரி ஆயிட்டு. ஆனால் கண்ண சாமி மேலே பாசமாக இருக்கவங்களுக்கு தாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் தேவன் த தாசிகள்னு பேர் வந்தது. அதை பிறகு காலப்போக்கில் அந்த ஆண்களுடைய அடிமைத்தனம், ஆணாதிக்கமும் பெண்களை அடிமைப்படுத்துகிற தன்மையும் அந்த பெண்களை கேவலமான முறையில் பார்க்குற தன்மையினால அந்த அந்த வழக்கம் ஒழிஞ்சு அவங்கள எல்லாருமே அவங்கள அடிமைப்படுத்துகிற மாதிரி, அவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட இருந்தாலும் ஆனால் அந்த அந்த பொன்னாச்சி ரொம்ப ரொம்ப சுத்தமானவா, ரொம்ப ஒழுக்கமானவா, ரொம்ப பக்தி உள்ளவா. அவள் அப்படி வேண்டாம், அவள் வந்து இறைவனை வேண்டுறா, எனக்கு ஒரு நாள் தங்கத்தால் செய்ய ஆசையாக இருக்கேங்கிறப்போ ஒரு அப்போ ஒரு சித்தர் வர்றார். சித்தர்னா ஒரு சாமியார் வராரு. வந்து சொல்கிறாரு, நீ ஆசைப்படுறியா, சரி இந்த உன் வீட்டில் இருக்க பாத்திரத்தெல்லாம் எடுத்து வை, நான் வந்து எடுத்துட்டு வா அப்படி எடுத்து வைக்கணும்னா அவள் அங்கே இருக்க அண்டா குண்டா குடம் எல்லாம் பித்தளை பாத்திரம் ஈய பாத்திரம் எல்லாத்தையும் கொண்டு அவர் முன்னால் கொண்டு வைக்கிறா. உடனே அவர் என்ன செய்கிறார், ஒரு மூலிகை வச்சு அதை வந்து அதை வந்து சாறு பிழிஞ்சு அந்த பாத்திரத்து மேலெல்லாம் தடை தடை வைக்கிறாரு. சரி நாளைக்கு வா, நான் நாளைக்கு வரேன், நாளைக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மறுநாள் காலையில் பார்த்தா அந்த பாத்திரங்கள்லாம் தங்கமாக மாறி இருக்கு. உடனே அவளுக்கு அவ்வளோ, அப்போ இது வந்து இது யாரோ சித்தர் சாமியார் வரல, அந்த சிவனே நம்ம சித்தர் சித்தர் மாதிரி வந்து நமக்கு உதவி செஞ்சிருக்காருன்னு உடனே அந்த தங்கத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த பொற்கலர்கிட்ட கொடுத்து தங்க சிலை செஞ்சு நடராஜருக்கு அதை வந்து ஊர்வலம் அந்த ஊர்வலம் வச்சு சர்க்களை அவள் அந்த நாட்டியம் ஆடி சந்தோஷப்பட்டாங்கிறது ஒரு கதை. இப்பவும் அந்த திருப்புவனத்தில் உள்ள தங்கச்சிலை இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் இப்போ போனாலும் அதை பார்க்கலாம்.